வணக்கம்.
மதிய சமையலுக்கு கீரை கடையலா, பொரியலா, இல்லை கூட்டா? கீரைகள் ஏதோ வகையில் உணவில் இருந்தால் கனவில் கூட மருந்தை உணவாக உட்கொள்ளும் நிலை நமக்கு வராது. வெறுமனே கீரையாக சாப்பிட பிடிக்கவில்லை என்றால் சூப்பாக அருந்தலாம். சூப்பராக இருக்கும். நாக்கிற்கு ருசிதானே முக்கியம். ரசித்து ருசித்து பருகியதும் பசியை தூண்டும் சூப். கீரைக்காக வளர்த்தாலும் இந்த பூக்கள் பார்ப்பதற்கு அத்தனை அழகு. கொத்து கொத்தாக வெள்ளி நட்சத்திரங்கள் தலைகீழாக தொங்குகிறது. பன்னீர் திராட்சை போல உருண்டு திரண்ட காய்கள் உருளாமல் பிறழாமல் உருண்ட ப பாசிப்பச்சை நிற பாசிமணிகளாக இதன் கிளைகளில் ஒட்டி கொண்டன குட்டி கோலிக்காய்களாக. மணக்கும் பூக்களை விட இந்த சின்னஞ்சிறிய மண மணக்காத மணத்தக்காளி கீரையின் பூக்கள் எவ்வளவோ மேல். இந்த பூக்கள் காயாக மாறியதும் அதனினும் மேல். ஆக மொத்தம் குடல் புண்ணிற்கும் அதனால் ஏற்படும் வாய்ப்புண்ணிற்கும் இதன் இலை, பூ, காய் என அனைத்தும் அருமருந்து. அதனால் மாமருந்தினும் மேல். சர்வ சாதாரணமாக வளரும் இந்த கீரை சாமானியமாக கிடைப்பதால் அருமை தெரியவில்லை. வாழ்வா சாவா என போராடும் அசாதாரணமான சூழ்நிலையில் தேடித் தேடி சுற்றி திரிந்து கொட்டி கொடுத்து வாங்குவோம். நாவிற்கு ருசியாக இருக்கும் உணவை விட, பசிக்கு விருந்தாக இருக்கும் தேவாமிர்தத்தை விட பருப்புடன் சப்பென்று இருக்கும் இந்த மணத்தக்காளி கீரை உணவிற்கு உணவு, மருந்திற்கு மருந்து. உணவாக உட்கொண்டால் அருமருந்தாகும் குடலிற்கும் உடலிற்கும். Thanks for வாட்சிங்.